ஏசாயா நாற்பத்தி நான்காவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வாக்கியங்கள். ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வாக்கியங்கள். இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலை கேள். உன்னை நான் உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். அதனால் அவர்கள் புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரிச் செடிகளைப் போல் வளர்வார்கள். ஒருவன் நான் கர்த்தருடையவன் என்பான், ஒருவன் யாக்கோபின் பெயரை தரித்துக் கொள்வான். ஒருவன் நான் கர்த்தருடையவன் என்று கையெழுத்து போட்டு இஸ்ரவேலின் நாமத்தை தரித்துக் கொள்வான். நான் முந்தினவரும் பிந்தினவரும் தானே, என்னை தவிர வேறொரு தேவன் இல்லை என்று இஸ்ரவேல் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவருடைய மீட்பரும் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த வேத பகுதியிலிருந்து கர்த்தர் இந்த காலை வேளையில நமக்கு தருகிற ஒரு ரேமா வார்த்தை என்ன என்றால், முதல்ல ஆண்டவர் ஒன்னாம் வசனத்துல கடைசி வார்த்தையில சொல்றார், கேள் இஸ்ரவேலே கேள், லிசன் ஆர் here, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். எங்க யாரு இதை சொல்கிறார் அப்படின்னு சொல்லி தன்னை குறித்து ஒரு ஃப்ரம் அட்ரஸ் பண்றார், செல்ஃப் அட்ரஸ் பண்றார். என்ன சொல்றாரு? நான் உன்னை உண்டாக்கினவர், ஐ who made you, உன்னை உண்டாக்க, நீ முதல்ல இல்ல, ஆனா நான் உன்னை என்ன செஞ்சேன், உண்டாக்கினார். தாயின் கற்பத்துல உன்னை உருவாக்கினேன். அப்புறம் செல்ஃப் அட்ரஸ் பண்றாரு, என்ன, உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது. யார் உனக்கு இதை சொல்றா? நம்ம ஏ நான் சொல்றதை கேளுன்னு பல பேர் நம்மளை பார்த்து சொல்லலாம். ஆனால் யார் நம்மளை பார்த்து சொல்றாங்கிறது தான் முக்கியம். அல்லேலூயா. ஆனா இன்னைக்கு யார் இதை சொல்றாங்கன்னா கர்த்தர் சொல்றாரு. அவ அந்த கர்த்தர் யார் அப்படின்னா, நான் இல்லை, நான் இல்லவே இல்லை. இப்ப நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல பிறந்தேன். ஆனா அதுக்கு முன்னால் நான் அறுபத்தி ஏழுல எல்லாம் நான் இல்லை, I am no more. ஆனால் இல்லாத என்னை கர்த்தர் உண்டாக்கினார். He create me. என்னை உண்டாக்கினார். எப்படி என்னை உருவாக்கினார் என்றால், என் தாயின் வயிற்றில ஒரு சின்ன ரத்த துளியாக நான் ஒரு கருவாக உண்டானேன். அதுக்கப்புறம் ஒன்பது மாதங்கள் என்னை உருவாக்கினார். மெடிக்கல் படித்தவங்களுக்கு தெரியும். அப்புறம் அந்த ஹார்ட்டு செல்கள் பிரிஞ்சு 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 அடுத்தது ஹார்ட் உண்டாகும். அப்புறம் ஹார்ட் மையமாக வைத்து அப்படியே முதுகு தண்டு மூளை உண்டாகும். அப்புறம் அப்படியே எலும்புகள், நரம்புகள், தோல்னு சொல்லி எல்லாமே உண்டாகும். ஒன்பதரை மாதம் பூரணம் அடையும் போது ஒரு குழந்தை முழுமையாகும். அப்போ தாயின் வயிற்றில் என்னை உருவாக்கினார். அப்போ எனக்கு யார் சொல்றதும் முக்கியம் இல்லை, என்னை உண்டாக்குனவரும் என்னை உருவாக்கினவரும். அடுத்தது சொல்றாரு, அதோட உன்னை பெத்துட்டு விட்டுட்டு போற ஆண்டவர் இல்ல, உனக்கு துணை செய்கிற கர்த்தர் சொல்லுகிறதாவது. ஆங்கிலத்துல வாசிக்கும் போது who will help you, who will Will help யூன்னா என்னன்னா, உனக்கு நிச்சயமாகவே உதவி செய்கிறவர். ஆமென். உதவி செய்யாதவர் அல்ல, செஞ்சாலும் செய்வார் என்றல்ல, எப்பாவது செய்வார் என்றல்ல, எப்போதுமே உதவி என்றால் அவர்தான் செய்வார் என்று அர்த்தம். ரெண்டாவது, அவர் மறுக்கவே மாட்டார் அர்த்தம். கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணவர். அப்ப என்னை உண்டாக்குனவர், என்னை உருவாக்குனவர், எனக்கு உதவி செய்கிறவர். நீங்க ஜெபிக்கும் போது இந்த மூணு வார்த்தையில சொல்லுங்க. ஆண்டவரே, நான் இல்லாம இருந்தேன், என்னை உண்டாக்குனீங்க. ஆண்டவரே, என்னை முழுமையா உருவாக்குன கர்த்தர் நீர், எனக்கு உதவி செய்கிற கர்த்தர் நீர். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அடுத்தது சொல்றது, யாரை பார்த்து சொல்றாரு? டு ஹூம், யாரை பார்த்து அவர் சொல்றாரு? ஒன்னாம் வசனத்துல சொல்றாரு, என் தாசனாகிய யாக்கோபே அப்படின்னா ஜேக்கப் my servant, எனக்கு ஊழியம் செய்கிற, எனக்கு வேலை செய்கிற மகனே என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்றார். அடுத்தது சொல்றாரு, நான் தெரிந்து கொண்டு இஸ்ரவேலே, Israel whom I have chosen, நான் உன்னை தெரிந்து கொண்டேன். அப்ப நாம யாருன்னா, நாம தெரிந்து கொள்ளப்பட்டவங்க, தேவனுக்கு தொண்டு செய்கிறவர்கள். அல்லேலூயா. நம்ம விசுவாசியா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் என்ன பண்றார்? ஊழியக்காரராக அழைக்கிறார். ஏற்கனவே பிரசங்கத்துல சொல்லியிருக்கேன், இஸ்ரவேல் புத்திரனாகிய என் ஊழியக்காரர் அனைவரையும் அப்படின்னு சொல்றார். யாரெல்லாம் இந்த வசனத்தை கீழ்ப்படுறாங்களோ அவங்களா தேவனுடைய ஊழியர்கள். அல்லேலூயா. அடுத்தது சொல்றாரு, ஆஹ் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல். அப்போ நான் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவன். யாரு யாருக்கு சொல்றார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். யாரு யார் சொல்றா? என்னை உண்டாக்கினவர், என்னை உருவாக்கினவர், எனக்கு உதவி செய்கிறவர் சொல்றார். அடுத்தது யாருக்கு சொல்றாரு? அவருக்கு ஊழியம் செய்கிற தெரிந்து கொள் தெரிந்தெடுக்கப்பட்ட என்னை பார்த்து அவர் சொல்றார். இப்போ அவர் என்ன சொல்றாரு? இப்போ நான் சொல்றது கேள் அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அடுத்து நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல சொல்றாரு, கடைசியில, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே. தாசனாகிய யாக்கோபுன்னா என் ஊழியக்காரனாக யாக்கோபேன்னு அர்த்தம். நான் தெரிந்து கொண்ட யெஷூரன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, யெஷூரன்னா நேர்மையானவன் அர்த்தம். யெஷூரன்னா என்ன அர்த்தம்? நேர்மையானவன். இப்ப ஆண்டவர் என்னை பார்த்து என்ன சொல்றாரு? நேர்மையானவனே, என் ஊழியக்காரனே, நான் தெரிந்து கொண்ட நேர்மையான உண்மையுள்ள ஒருவனே என்று அவர் அழைச்சிட்டு, இப்ப அவர் எனக்கு என்ன மெசேஜ் முதல்ல சொல்றாருன்னா, முதல்ல அவரை சொல்றக்கூடிய ஒரு ஆறுதலான அல்லது நல்ல வார்த்தை என்னன்னா, பயப்படாதே. அல்லேலூயா. ஃபியர் not, பயப்படாதே. நிறைய நேரங்களை நமக்கு எவ்வளவு வாக்குத்தத்தங்களை கேட்டாலும், எவ்வளவு பிரசங்கங்களை கேட்டாலும் நமக்கு ஒரு பயம் வந்துடும். என்னுடைய எதிர்காலம் என்னவோ, என்னுடைய ப- பயணம் என்னவோ, இந்த காரியம் என்னவோ, அது என்ன ஆகும், இது என்ன ஆகும்னு முதல்ல நமக்கு வாழ்க்கையில் என்னன்னா நிறைய பயங்கள் இருக்கிறது. நாம் பயந்தவர்கள்.
இந்த பயம் எங்க வந்துச்சுன்னா ஆதாம் பாவம் செஞ்ச போது வந்த பயம். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, மனுஷன் பயப்படுறான் பாருங்க, பிசாசு கூட பயப்படுறது இல்ல, அதை போய் ஆராதிக்கிறான் மனுஷன். ஆனா தேவனை பார்த்து பயப்படுறான். என்னன்னா அவருக்கு அவர்கிட்ட வர்றதுக்கே பயப்படுறான். பிசாசு அப்படி என்ன பண்ணிட்டான்னா பயமுறுத்தி வச்சுட்டான். ரொம்ப நாளா வயிற்றுல குழந்தை இருக்கும்போது கணவர் வெளிநாடு போயிடுவார். ஒரு ஏழு வருஷங்க, ஒரு நாலு வருஷம் அல்லது ரெண்டு வருஷம் கழிச்சு வருவார். வந்தோடனே இந்த குழந்தை அப்பான்னு அவர்கிட்ட போகும்னு நினைக்கிறீங்களா? போகாது. புதுசா ஒரு ஆளு வந்திருக்காங்க. ஏன்னா பழக்கம் இல்ல. அது வயிற்றுல இருக்கும்போது அவர் வெளிநாடு போனார். மனைவிக்கு தெரியும் அவர் கணவன் குழந்தைக்கு அப்பான்னு தெரியும். ஆனா அந்த குழந்தைக்கு அவர் யாரு? அந்நியனா இருக்கும். ஆனா அந்த அப்பா என்ன பண்ணுவாரு? பயப்படாதடா, நான் அப்பாடா அப்படின்னு அவர் எப்படி சொல்வாரோ அப்படிதான் கர்த்தர் தன்னை செல்ஃப் அட்ரஸ் பண்ணிட்டு சொல்றாரு, உன்னை உண்டாக்கினவர் நான் தான், உன்னை உருவாக்கினவர் நான் தான், உனக்கு உதவி செய்கிறவர் நான் தான், நான் தெரிந்து கொண்ட யாக்கோபு, என்னுடைய ஊழியக்காரனா யாக்கோபு, நீ நேர்மையான உண்மையான ஒரு மனிதன், நீ நான் உன்னை சூஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, பயப்படாதே. பாருங்க, ஒரு பயப்படாதேன்னு வார்த்தை சொல்றதுக்கு முன்னால தன்னை பத்தி ஒரு செல்ஃப் அட்ரஸ் பண்றாரு. அதுக்கு அடுத்தது நம்மளை பத்தியும் சொல்றாரு. அப்போ ஆண்டவர் என்ன விரும்புறாருன்னா, ஆராதிக்கப்படுகிற அவரை பற்றி நாம அறிந்து ஆராதிக்க வேண்டும். ரெண்டாவது, நாம யார் அவரை ஆராதிக்கிறோங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம பத்தியும் தெரியணும், அவரை பத்தி தெரியணும். ஒரு பாட்டு பெர்க்மான்ஸ் எழுதினார், என்னை என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று அறிவார். எங்க அம்மா எப்படி பாடுவாங்க? என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன், என்னை யார் என்று நீர் அறிவீர்னு பாடுவாங்க. அந்த மாதிரி பாடுவாங்க எங்க அம்மா. என்னை நீர் அறிவீர் ஆண்டவர், உண்மை நான் என்ன அறியல நான், ஏன்னா என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்னு பாடுவாங்க. ஆனா நம்ம ஆண்டவரை பத்தியும் தெரிஞ்சிருக்கணும், நம்மளை பத்தியும் தெரிஞ்சிருக்கணும். அப்பத்தான் அங்க ஒரு யூனிக்கான ஒரு கனெக்ஷன், ஒரு ஃபெலோஷிப், நல்ல ஒரு ஒர்ஷிப் வந்து அந்த இடத்துல உண்டாயிருக்கும். இல்லைன்னா அவங்க வராரு ஒரு செல்ஃபா, ஒரு காம்ப்ளெக்ஸான ஸ்பிரிட்ல, ஒரு இன்ஃபீரியாரிட்டியா நாம் என்ன செய்யக்கூடாதுன்னா, நம்ம ஒரு காம்ப்ளெக்ஸ் ஸ்பிரிட்டா தேவனோடு பட்டும் படாம தொட்டும் தொடாம அநேக நேரத்துல பைபிளை படிக்கிறதுக்கு நம்ம பயப்படுறோம். ஒரு பொய்யை சொல்லிட்டோம், இல்ல ஒரு பாவம் பண்ணிட்டோம்னா உடனே பைபிள் படிக்க பய பயப்படுறோம், ஜெபம் பண்ண பயப்படுறோம். நல்லா நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், ரோட்ல போறீங்க, சேர் இருக்கிறது, வேற வழியே இல்லை, அதுல கால் வச்சேதான் ஆகணும் ஒரு சூழ்நிலை, கால் மிதிச்சு வந்துட்டீங்க. வந்தோடனே தண்ணி கிட்ட போறதுக்கு பயப்படுறீங்களா? வீட்டுல போய் டேப் திறந்து காலை கழுவ பயப்படுறீங்களா? இல்ல சோப்பு எடுத்து அப்ளை பண்றதுக்கு பயப்படுறீங்களா? சோப்பும் தண்ணீரும் என்ன பண்ணுது? உங்களை சுத்திகரிக்கிறது. வேத வாசிப்பும் ஜபமும் என்ன செய்யுதுன்னா, இதே போல நம்முடைய ஆத்மாவில் விழுந்த கரைகளை கழுவுகிறது. நீங்கள் கரைபடும் பொழுதெல்லாம் உடனே வேதத்தை எடுத்து, இது சோப்பு, ஈ சோப்பு, அவன் சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணுல சொல்றான், ஈ சோப்பினால் என்னை சுத்திகரியும். ஈசோப்பு என்பது ஒரு இலையினுடைய சாரி ஒரு செடியினுடைய இலைகள், அது பழைய ஏற்பாட்டுல பலியில அந்த ரத்தத்தை இந்த இது தொளித்து துவைத்து அதுல தெளிப்பாங்க. அதனாலதான் சொல்றான், ஈசோப்பினால் என்னை சுத்திகரியும், வரத ரத்தத்தினால் சுத்திகரிங்கிறத அவன் அப்படி சொல்றான். நான் உங்களுக்கு இப்படி சொல்றேன், இந்த ஈ சோப்பு அப்படின்னா எதுனா இந்த வேத வசனம். இந்த வேத வசனத்தை படிங்க, வேத வசனத்தை அறிக்கை செய்யுங்க. ஆண்டவரே நான் பாவம் செஞ்சுட்டேன், நான் விழுந்துட்டேன். விழுந்த இடத்துலயே நீங்க அப்படியே இருக்கக்கூடாது, நீங்க எழும்புங்க, என்னை கழுவுங்க, என்னை சுத்திகரிங்கன்னு சொல்லி தண்ணி கிட்ட போங்க, சோப்பை போடுங்க, உங்களை குளிப்பாட்டி உங்களை சுத்திகரிங்க. இந்த வசனத்தை வாசிங்க, நல்லா போய் ஜெபம் பண்ணுங்க. நீங்க பத்து தடவை விழுந்தாலும் பரவாயில்ல, திரும்ப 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 வசனத்தை வாசிங்க. அடுத்தது கர்த்தர் உங்களுடைய ஆத்துமா வளர பலப்பட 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 நீங்க பரிசுத்தமாயிட்டே வருங்க. அதனால சொல்ற, பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் செய்யணும். ஒரு குற்ற மனசாட்சியோடு உங்களை ஒழித்துக் கொண்டாதீங்க. ஆதாம் வந்து ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், இவ சொன்னா நானும் ஏதோ ஒரு இதுல சாப்பிட்டுட்டேன், எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு, நான் பாவம் செஞ்சுட்டேன், இதுல இருந்து எங்களுக்கு ஒரு விமோச்சனம் கொடுங்கன்னு போய் முன்னால போய் விழுந்திருந்தா ஆண்டவர் இந்த மனுஷனுக்கு ஏதாவது ஒரு ரெமடி பண்ணியிருந்திருப்பார். ஆனால் அவன் தேவனுடைய உறவை விட்டு அவன் ஓடி ஒளிய விரும்பினான். அதனால இதுக்கு மேல அவனை இங்க வச்சிருந்தா இவனை ஏதாவது அவனை பண்ணிக்குவானேன்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம கர்த்தர் அவனை வெளியே அனுப்பி விட்டு அவனை சரி பண்றதுக்கான திட்டத்தை இயேசு கிறிஸ்து பிறக்கிற வரைக்கும் பல காரியங்களை அவர் செய்ய வேண்டியதா இருந்தது. என் அன்புக்குரியவர்களே, சிம்பிளான விஷயம். நீங்க ஐயாயிரம் வருஷம் இயேசு பிறக்கிற வரைக்கும் காத்திருந்த மக்களை போல இருக்க வேண்டாம். சிம்பிளான விஷயம், நம்ம கையில கர்த்தர் வசனத்தை கொடுத்திருக்கார், ஜெபிக்க கொடுத்திருக்கிறார். எந்த நாமம்? இயேசுவின் நாமம் நமக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கு. குறைவு வந்துருச்சா, பயம் வந்துருச்சா, பிரச்சனை வந்துருச்சா, உடனே தேவ சமூகத்துக்கு போங்க. ஆண்டவரேன்னு ரெண்டு கையை உயர்த்துங்க, முழங்கால் நில்லுங்க, கண்ணீரோடு வேதத்தை வாசிச்சு உங்கள் குற்றங்களை மீதுல அறிக்கை செய்து, கர்த்தாவே எனக்கு பயமா இருக்கிறது, என் பயத்தை மாற்ற, உங்க ரத்தம் என்னை சுத்திகரிக்கட்டும், பூர்ண அன்பு பயத்தை புறம்பைத்தல். ஆண்டவர் சொல்றார், பயப்படாதே, பயப்படாதே. பிசாசு நமக்குள்ள குற்ற மனசாட்சி கொடுத்து பிளாக்மெயில் பண்றவன் சேட்டன். என் மனைவி கிட்ட எங்க என்கிட்ட ஏதாவது அவங்க ஏதாவது தவறு செய்துட்டு என்கிட்ட சொல்லுவாங்க. நல்ல நைய நான் திட்டுவேன். திட்டி போட்டு சொல்லுவேன், நான் திட்டுவேன்னு தெரியுது இல்ல, அப்படியே நீ வந்து என்கிட்ட வந்து இதை சொல்ற, மொழி மறைச்சு வச்சிருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லுவேன். அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரிஞ்சு நீங்க நல்லா திட்டிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எனக்கு ஃப்ரீ ஆயிடும். இது வேற யாருக்காவது தெரிஞ்சு அவங்க என்ன என்ன செய்யக்கூடாது, பிளாக்மெயில் பண்ணக்கூடாது. இல்ல ஐயோ இவருக்கு தெரிஞ்சிருமோ தெரிஞ்சிருமோ, நான் எவ்வளவு நாளைக்கு பயந்துட்டு எனக்கே அது ஒரு நாள் தெரியும், அதையே நான் வந்து மறைக்கணும். அதனால முதலே சொல்லி நீங்க திட்டினாலும் பரவாயில்ல, ஒரு மணி நேரம் திட்டுவீங்க, அப்புறம் ரெண்டாவது மணி நேரம் என்னை ஆறுதல் படுத்துவீங்க. அதனால என்ன செய்தேன், உங்ககிட்ட மறைக்க மாட்டேன். அப்பத்தான் யாரும் என்னை என்ன செய்ய முடியாது, மிரட்ட முடியாது, பிளாக்மெயில் பண்ண முடியாது. என்னைக்கும் ஒரு மனைவி கணவன்கிட்ட எதையுமே ஒழிக்காதீங்க, என்னைக்கும் பிள்ளைங்க பெற்றோர்கிட்ட ஒழிக்காதீங்க. அதனால தானே போட்டோ எடுத்து வச்சுட்டு பிளாக்மெயில் பண்றான், லெட்டர் எடுத்து வச்சுட்டு பிளாக்மெயில் பண்றான், ஆனா அப்பா அம்மா கிட்ட இதை சொல்லியிருந்தா, அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த அந்த பிள்ளைக்கு அவ உடனே அவங்க அப்பாட்ட அம்மாட்ட அப்பவே ஃபோன் அடிச்சு, இந்த மாதிரி ஒருத்தன் என் லவரோடு பேசியிருந்தா என்னை பிளாக்மெயில் பண்ணி என்னை ரேப் பண்ண பா பாக்குறான் அப்படின்னு சொல்லியிருந்தா, அவங்க அம்மா அப்பா என்ன சொல்ல, நீ படிக்கலைன்னா பரவாயில்ல, யூனிவர்சிட்டி டெர்மினேட் பண்ணா பரவாயில்ல, நாங்க காசு போட்டு உன்னை எங்க வேணா படிக்க வைக்கிறோம். ஆனா அவ கற்பழிக்கப்பட்டு நிர்வாண போட்டோ எடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றவங்ககிட்ட எல்லாம் நீ வரணும்னு அவன் பிளாக்மெயில் பண்ணதுக்கு அப்புறம் அப்பா அம்மாட்ட சொல்றதை விட முதலே சொல்லியிருந்தா, போடா ஆனதான்னு பார்க்கல, நீ யாருடா, பா வச்சுக்கலாம் வாடா பாத்துக்கலாம், எங்க அப்பா இருக்காரு, எனக்கு எங்க அம்மா இருக்காரு, முதலே நீ சொல்லியிருந்தா அவளுக்கு இந்த சரீரத்துல அவ இந்த மாதிரி பாதிப்பு அடைந்திருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. இன்னைக்கு சொல்றேன், ஆண்டவர்கிட்டயே ஆகட்டும், கணவர்கிட்டயே ஆகட்டும், பெற்றோர்கிட்டயே ஆகட்டும், உங்களை பாதுகாக்கிறவங்ககிட்டயே ஆகட்டும், நீங்க எதையும் சொல்றதுக்கு என்ன செய்யாதீங்க, மறைக்காதீங்க. அப்ப நீங்க விடுதலையா இருப்பீங்க. பயம் இல்லாத ஒரு வாழ்க்கையை முதல்ல கத்துத்தர. சரி, எதுக்காக அவர் பயப்படுறாங்க அப்படிங்கறத அவர் சொல்றாரு அப்படின்னா, அவர் சொல்றாரு, ஒரு உதாரணம் சொல்றார், தாகம் உள்ளவன் மேல் என்று. ஆங்கிலத்துல தவறு, ஆங்கிலத்துல சரியா போட்டிருக்கு. அதாவது தாகமுள்ள நிலத்தின் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன்னு சொல்லிட்டு, இது ஒரு உதாரணமா சொல்லிட்டு கீழே சொல்றாரு, உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் என்று சொல்கிறார். அப்ப பயப்படாதேன்னு எதுக்கு சொல்றாருன்னா, நம்ம ஜென்ரேஷனை குறிச்சு நமக்கு ஒரு கவலை, நம்முடைய ஆஃப்ஸ்பிரிங் குறிச்சு நமக்கு ஒரு பெரிய கவலை இருக்கிறது. அப்ப அந்த கவலையை மாற்றுறதுக்கு கர்த்தர் சொல்றாரு, பயப்படாதே. ஏன் பயப்படாதே? அவங்க சந்ததியின் மேல என்ன செய்ய போறேன், என்னுடைய ஆவியை ஊற்றுவேன். ஆண்டவருடைய ஆவியை ஊற்றுனா, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை ஊற்றுனா நாலு காரியங்கள் நடக்கும். நாலாம் வசனம் சொல்கிறது, அவர்கள் புல்லின் நடுவே நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல் வளருவார்கள். இந்த அலரி செடிகள் எதற்கு அடையாளமா இருக்கிறது என்றால் மகிழ்ச்சியின் அடையாளமாக இருக்கிறது. இந்த அலரி செடிகள் எதற்கு அடையாளமா இருக்கு? மகிழ்ச்சியின் அடையாளம். லேவியராகமம் இருபத்தி மூன்று நாற்பதுலேயும், யோபு நாற்பது இருபத்தி ரெண்டு வசனத்திலேயும், சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஏழு ரெண்டுலையும் நீங்க படிச்சீங்கன்னா இந்த மூன்று இடத்துல இந்த அலரி செடிகளை குறித்து வருகிறது. இந்த அலரி செடிகள் எங்க இருக்குன்னா ஆற்றோரத்துல தான் இருக்கும். அது அது சுத்திலையும் கீழே தண்ணி இருக்கிறதுனால, மேல மணலா இருந்தாலும் கீழே தண்ணி இருக்கிறதுனால அது சுத்திலும் புல் இருக்கும். அந்த புல்லுக்கு நடுவே தான் இது ஒரு மர வகை செடிகளாக, குத்து செடிகளைப் போல அது நன்றாக அழகாக பசுமையாக வளரும், வாடாது, என்றைக்குமே வாடாது. ஆகவே ஆண்டவர் பண்டிகை கொண்டாடுவதற்கு இந்த அலரி செடிகளையும் கொண்டு வந்து நல்ல மனமகிழ்ச்சியாக பண்டிகைகளை கொண்டாடுங்கள் என்று சொல்கிறார். அப்ப இந்த அலரி செடிகள் எதற்கு அடையாளமா இருக்கிறது என்றால் மனமகிழ்ச்சிக்கு அடையாளமாக இருக்கிறது. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, உங்க பிள்ளைங்க மகிழ்ச்சியா இருப்பாங்க. எப்படி மகிழ்ச்சியா இருப்பாங்க? அது நீர்க்கால்களின் ஓரத்துல இருக்கக்கூடிய அந்த பசும்புல்லுக்கு நடுவே நீர்க்காலின் ஓரத்துல வேர் விட்டு செழிப்பாய் வளருகிற அலரி செடி. அப்படியானால் இது க்ரோயிங் ஃபேக்டர் இருக்கு. அதே போல இது நல்ல ஒரு ரிஜாய்ஸ், அதாவது நல்ல மகிழ்ந்து வளரக்கூடிய ஒன்றாக காணப்படும். க்ரோயிங் அண்ட் ஃப்ளோயிங், நிரம்பி வழியக்கூடிய ஒரு வளர்ச்சியை கர்த்தர் தருவார். அப்படி நம்ம பிள்ளைகளை கர்த்தர் எப்படி வச்சிருப்பார்? மனமகிழ்ச்சி நாற்றுக்களாகவும் ஓங்கி வளர்கிறவர்களாகவும் கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எதனால? அவருடைய ஆவி நம்மேல் ஊற்றப்படும் போது. அடுத்தது சொல்றார், உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன். அப்ப அவங்க சந்தோஷமா இருந்தா மட்டும் போதுமா என்றால், சந்தோஷமாக மட்டும் இல்ல, அவரை ஆசீர்வாதமாகவும் வைக்கிற கர்த்தர் நான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. அவங்க எப்படி இருப்பாங்க? வாலாகாமல் தலையாகாமல் கீழாகாமல் மேலாயும் இருக்கும்படியாக நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வாதமாக கர்த்தர் வைப்பார். இது யாருக்கு சொந்தம்னா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கே சொந்தம். அதனாலதான் அவர் சொல்றாரு, நீங்க பயப்படாதே. அல்லேலூயா. இந்த காலை வேளையில நம்முடைய சந்ததிகளை குறித்து அல்லது நம்முடைய வருங்காலங்களை குறித்து ஒரு பயம் இருக்குமானால் அந்த பயம் நம்மை விட்டு மாறட்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். அலரிச்செடிகளைப் போல மகிழ்ச்சியாகவும் அவள் ஆசீர்வாதமாகவும் வளர்வாள் என்று கர்த்தர் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு மாதமும் வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கொடுக்கிறாரே, இதெல்லாம் நடக்குதா? சில நேரத்துல இது மனுஷர் வசனமாகவே அநேகர் ஏற்றுக்கொண்டு போவார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையை நான் சொல்லுகிறேன். இதே அதிகாரத்துல இருபத்தி ஆறாம் வசனத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நான் என் ஊழியக்காரனின் வார்த்தையை நிலைப்படுத்தி என் ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனையை நிறைவேற்றி குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்புவிக்குவர். அல்லேலூயா. ஏதாகிலும் குறைவானது பாழடைந்தது நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலேயோ நம்முடைய குடும்பங்களிலோ இருக்குமானால் கர்த்தர் சொல்லுகிறார், ஊழியக்காரருடைய வார்த்தை நான் நிலைப்படுத்துவேன். அல்லேலூயா. ஏன் ஹவுஸ் விசிட்டிங் வரணும்? எதற்காக வந்து ஊழியர்களை வந்து ஜெபம் பண்ணணும் அப்படின்னா, வீட்டுல டீ வடை போண்டா சாப்பிட்டு போறதுக்காக அல்ல. ஊழியக்காரர்கள் அந்த நேரத்துல வந்து தங்கள் இருதயத்துல கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதமான வார்த்தைகளை தேவ ஜனங்களாகிய உங்கள் மேல் வைப்பதற்காக. இஸ்ரவேலர் பாளையம் புறப்படும் போதும் சரி, இஸ்ரவேலர் பாளையம் அடையும் போதும் சரி, பிரதான ஆசாரியனாக ஆரோன் வந்து என்ன செய்யணுமா? கர்த்தர் உங்கள் மேலும் தம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணி உங்களை காக்க கடவர், தம்முடைய கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரசன்னமாக்கி உங்களை ஆசீர்வதிக்க கடவர்னு சொல்லி என்ன செய்யணுமா? ஆஹ் அப்புறம் சக ஆயிரம் ஆயிரமான ஜ இஸ்ரவேலரிடத்திலே கர்த்தாவே நீர் திரும்பவும் வந்து தங்கியிருப்பீராக என்று சொல்லி அவன் என்ன செய்யணுமா, ஒரு ஆசீர்வாதத்தை பாளையம் புறப்படும் போதும் வைக்கணுமா, பாளையம் இறங்கும் போதும் ஜனங்கள் மேலே ஆசீர்வாதத்தை வைக்கணுமா. அப்போ ஊழியக்காரருடைய ஆசீர்வாதமான வார்த்தைகளை நம்முடைய குடும்பத்தார் மேல, சபையில பொதுவா நம்ம சொல்றோம், ஆனா இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு குடும்பத்தில யாராவது சொல்றார், ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அந்த வீட்டுக்கு நீங்கள் சமாதான வாழ்த்தலை சொல்லுங்கள். சமாதான காரணன் அங்கே இருந்தால், ஆண்டவர் அங்கே தங்கியிருந்தால் அந்த வீட்டுக்கு ஆசீர்வாதம் வரும். உங்களை ஏற்றுக்கொண்டாங்கன்னா, அதாவது உங்களை ஏற்றுக்கொண்டவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், சரியா? ஏற்றுக்கொண்டா அங்கே நீங்க இருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அந்த வார்த்தைகளை சொல்லி அவங்க பிளஸ் பண்ணணும். அதனாலதான் யாக்கோபு கடைசி காலத்துல பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார், ஆபிரகாம் ஆசீர்வதிக்கிறார், ஈசாக்கு ஆசீர்வதிக்கிறார். அப்ப அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆகவே இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்கிறார், உங்கள் பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? உங்க சந்ததி மேல் அவர் ஆவியை ஊற்றுவார், சந்தானத்தின் மேல ஆசீர்வாதத்தை ஊற்றுவார். அவர்கள் நீர்க்கால்களில் இருக்கிற ஆற்றோரங்களில் இருக்கிற அலரிச்செடிகளைப் போல மனமகிழ்ச்சியாக ஆசீர்வாதமாக கர்த்தர் வைப்பார். அதுக்கு அவங்க எப்படி அவங்கள பத்தி கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அஞ்சாவது வசனத்துல சொல்றாரு, ஏசாயா நாற்பத்தி நாலு அஞ்சுல, நான் கர்த்தருடையவன் என்பான் ஒருவன் யாக்கோபின் பேரை தரித்துக் கொள்வான், ஒருவன் நான் கர்த்தருடையவன் என்று கையெழுத்து போட்டு இஸ்ரவேலின் நாமத்தை தரித்துக் கொள்வான். அப்படின்னா என்ன சொல்றாரு? கர்த்தரை விட்டு உன் பிள்ளைங்க விலகாதுன்னு சொல்றாரு. ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? ஆகவே இந்த காலை வேளையில எவ்வளவு பயத்தோடு, ஒருவேளை சந்தேகத்தோடு, கவலையோடு, பாரத்தோடு நீங்க வந்திருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை உண்டாக்கினேன், நீ இல்லாத போது இந்த உலகத்துக்கு கொண்டு வர உன்னை உண்டாக்கினேன், தாயின் வயிற்றுல உன்னை உருவாக்கினேன், உனக்கு துணை செய்கிற உதவி செய்கிறவரா இருக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து அஞ்சு, உனக்கு துணை செய்கிறவர், உதவி செய்கிறவராக நான் இருக்கிறேன். நீங்க யாரு? என் ஊழியக்காரர். நீங்க யாரு? நான் தெரிந்து கொண்டப்பட்ட ஒரு பாத்திரம், நேர்மையான மனிதர் நீங்க, நான் தெரிந்து கொண்டிருக்கிறேன். அப்போ ஃப்ரம் அட்ரஸ் நம்மளோடது, டு அட்ரஸ் அவரை உண்டாக்கினார், உருவாக்கினார், உதவி செய்கிறார். அது டு, அது வந்து ஃப்ரம் அட்ரஸ். டு அட்ரஸ் என்னது? அவர் தெரிந்து கொண்ட ஊழியக்காரன். அடுத்ததாக நேர்மையான தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரமா இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. இப்ப அவர் என்ன சொல்றாரு? கேள் என்று சொன்னார். இப்ப என்ன கேட்கணும்? பயப்படாதே அப்படின்னு சொல்றார். ஏன் எனக்கு பயம் வந்துச்சு? என் சந்ததி என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பயம். ஆனா ஆண்டு சொல்றாரு, அது அலறி செடிகளைப் போல மனமகிழ்ச்சியாக என்னைக்கும் வாடாம, ஆற்றோரத்துல இருக்கிற அலரி செடி நீர்க்கால், அங்க ஆறு இருந்தாதான் அது இருக்கும். நீர்க்கால் தண்ணி கீழே தண்ணி இருந்தாதான் அந்த இடத்துல இருக்கும். புல்லு செழித்து வளர்ந்திருக்கிற புல்லுக்கு நடுவுல தான் அது வளரும். சுத்திலும் அதுக்கு உஷ்ணம் இருக்காது. அதுக்கு அது இருக்கிறதுனால அங்க கீழே தண்ணி இருக்குதுன்னு அர்த்தம். இது ஒரு ஆசீர்வாதத்தின் அடையாளமாக நம்முடைய பிள்ளைகள் இருப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆகவே சமாதானமாய் போய் வாருங்கள். இந்த மார்ச் மாதம் நிறைய காரியங்கள் இருக்கும், ஆனா கர்த்தர் உங்கள் பிள்ளைகளோடு கூட இருப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம்.
ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்தமான பிதாவே, இந்த மார்ச் மாதம் முதல் தேதிக்காக ஸ்தோத்திரம். எங்களை தேவ சமூகத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் நிறைய நேரங்களிலே அநேக காரியங்களுக்காக நாங்கள் பயப்படுகிறோம். ஆண்டவரே, யோபு பயந்த காரியம் நேரிட்டது என்கிறார். ஆனால் தேவரீரோ எங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எல்லா பயத்துக்கு நீங்களாக்கி ரட்சித்தார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல, தேவரீர் எங்களுடைய எல்லா பயத்துக்கு நீங்களாக்கி எங்களை ரட்சிக்கிறவரா இருக்கிறீர். இந்த காலை வேளையில கூட எங்கள் சந்ததியின் மேல் உம்முடைய ஆவியும் எங்கள் சந்தானத்தின் மேல் உம்முடைய ஆசீர்வாதத்தையும் ஊற்றி அவரை அலறிச் செடிகளைப் போல வளரச் செய்து கர்த்தருடைய என்றும் யாக்கோபின் பெயரை தரித்துக் கொண்டு ஆண்டவரே கர்த்தருடைய என்று கையெழுத்து போட்டு ஆண்டவரே யாக்கோபின் நாமத்தை இஸ்ரவேலின் நாமத்தினால் அழைக்கப்பட தேவரீர் கிருபை செய்கிறவராக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஊழியக்காரனுடைய வார்த்தையை நிறைவேற்றி பாழான இடங்களெல்லாம் கட்டி ஆண்டவரே எருசலேமை நோக்கி கட்டப்படுவாய் என்றும் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா அஸ்திபாரப்படுவாய் என்றும் சொல்லி ஆண்டவரே ஸ்தானாதிபதியின் ஆலோசனை நிறைவேற்றுவேன் என்று கர்த்தாவே சொன்னீங்களே. கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் வாயிலிருந்து புறப்படுகிற ஆசீர்வாதமான வார்த்தைகளினாலே ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு அவர்கள் குடியேறவும் அவர்கள் கட்டப்படவும் பாழான இடங்களெல்லாம் அடைக்கப்பட்டு அது சீர்படுத்தப்படுகிற ஒரு நெகேமியாவின் ஆவியோடு தேவரீர் இந்த மாதத்தில் எங்களுக்குள்ளாய் கிரியை செய்து கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. அப்பம் தண்ணீர் ஆகாரங்களை ஆசீர்வதியும், தாராளமாய் ஏராளமாய் பண உதவிகளை தாரும். பிள்ளைகளுடைய வாழ்க்கை விசேஷமாய் சந்ததியினுடைய வாழ்க்கைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். ஒரு பரீட்சை நிறைந்த மாதங்கள், அநேக பிள்ளைகள் பரீட்சை எழுத போறாங்க. வாழ்க்கையை குறித்து எதிர்காலத்தை குறித்து நிறைய கவலை கொண்டிருப்பாங்க. ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் திருமணத்துக்கு காத்திருக்காங்க, வேலைக்கு காத்திருக்கிறாங்க, படிப்புக்கு காத்திருக்கிறாங்க. அன்றைய பெற்றோருக்கு பிள்ளைகளை குறித்த கவலைகள் பாரங்கள் ஏராளமாய் அவர் உள்ளத்தை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிற ஒரு நாட்களிலே நாங்கள் இருக்கிறோம். அன்றைய வாலிப பிள்ளைகள் வாலிப தம்பிமார் வருங்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். கர்த்தாவே, அந்த பயங்கள் எல்லாம் மாறி இயேசுவின் நாமத்தினாலே பயப்படாது என்று சொல்லி நீ தைரியப்படுத்துகிறதுக்காய் நன்றி. சத்ருவின் மேலே ஜெயத்தை கொடுக்கிறதுக்காய் நன்றி. உம்முடைய நன்மைகளை தருவதற்காக நன்றி. ஆண்டவரே, பாழான இடங்களை ஆண்டவரே பிசாசு கெடுத்து போட்ட காரியங்களை எல்லாம் நீர் கட்டி எழுப்புகிறதுக்காக நன்றி. உம்முடைய ஆசீர்வாதத்தை ஊற்றுவதற்காக நன்றி. இந்த கால வேளையில இந்த மாதத்தை ஆசீர்வதிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் இந்த மாதத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த மாதத்தில் முப்பத்தோரு நாட்களும் கர்த்தருடைய மகிமையுள்ள பிரசன்னம் தேவனுடைய ஆசீர்வாதம் தங்கியிருப்பதாக. வேத வசனத்தினாலும் பரிசுத்த ஆவியானவராலும் ஜெபங்கள் மூலியமா இன்னும் கர்த்தருக்குள்ளே வளர, கர்த்தருக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட, இன்னும் பரிசுத்தமடைய, இன்னும் நீதி செய்ய, இன்னும் கர்த்தருக்குள்ளாக தைரியம் கொண்டு எழும்ப, ஆசீர்வாதத்தின் மேல் ஆசீர்வாதம் அடைய, சக்சஸ் மேல வெற்றியின் மேல வெற்றி அடைய, உயர்வின் மேல உயர்வு அடைய கர்த்தர் கிருபை கொடுங்க. பிள்ளைகள் ஒவ்வொரு மேலும் உம்முடைய ஆசீர்வாதம் தங்கட்டும். போக்குவரத்து ஆசீர்வாதமாக்கட்டும். வியாதி பலவீனங்கள் மாறட்டும். கவலைகள் துயரங்கள் மாறட்டும். தனிமைகள் மாறட்டும். துக்கங்கள் மாறட்டும். சஞ்சலங்கள் மாறட்டும். போராட்டங்கள் மாறட்டும். கர்த்தர் எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருந்து உங்க கரத்தை நீட்டி உம்முடைய பிள்ளைகளை தொட்டு ஆசீர்வதியும். உங்க கரத்தின் கிரியைகளினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பும், மகிமைப்படுத்தும், கனப்படுத்தும், உயர்த்தும், மேன்மைப்படுத்தும், ஆசீர்வதியும். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி தைரியப்படுத்தினீரே. இந்த காலவெளிக்காய் நன்றி. எங்களை உண்டாக்கினவர் நீர், எங்களை தாயின் வயிற்றில் உருவாக்குறவர் நீர், எங்களுக்கு எப்போதும் துணையாயிருந்து எங்களுக்கு உதவி செய்கிறவர் நீர்.
நாங்கள் மறக்காமல் நாங்கள் தைரியத்தோடு வாழ கிருபை கொடுங்க. தொடர்ந்து பலப்படுத்துங்க. உங்க ஜனத்தையும் ஆசீர்வதிங்க. மாசற்ற வரிக்கு ஆயத்தப்படுத்துங்க. கிருபையுள்ள வசனம் பரிசுத்த நிருபங்களை நடத்தட்டும். ரட்சகராம் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிற நல்ல பிதாவே. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவே தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் ஆசீர்வாதம் சந்தோஷ சமாதானம் நம்ம அனைவரோடும் உலகம் எங்களுக்கு சகல பரிசுத்தவான்கள் இன்றும் என்றும் கர்த்தர் திரும்ப இருப்பதாக. ஆமென். God bless you all. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.